நாம் இந்த நிறத்தை அடுத்ததாக போட போகிறோம். ஃப்ளாட்டாக வெட்டிட்டேன். இது இந்த இப்படி வெட்டுறது ரொம்ப முக்கியமானது. ஃப்ளாட்டாக வெட்டிட்டோம். இப்போ நான் சொன்னேன் அந்த கண்ணு இருக்குல்ல, 1 2 3, இந்த திறந்த நிலையில் உள்ள கண் நல்ல வாய்ப்பகுதி, அது சின்னதாக நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு ஏரோ மார்க் போட்டாச்சு இதுக்கு. இந்த கண்ணு பகுதி பாருங்கள். இந்த கண்ணு பகுதியை நான் வந்து ஒரு 2 1 2 கண்ணு பகுதியை விட்டு கட் பண்ணிக்கிறேன். எனக்கு இவ்வளோ போதும். சின்ன ஒரு பகுதி தான் வெட்டியிருக்கிறேன். அரை அங்குலம் இருக்கும் அது, இல்லை முக்கால் அங்குலம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி போதுமான அளவுக்கு நீங்கள் இதை வெட்டிக்கிங்க. சரியா? பழையபடி நம்ம டேப்பு கொஞ்சம் எடுத்துக்கிறோம். நெகிழித்தாளை ஒட்டுறதுக்கு கட் பண்ணி வச்சுக்கிறோம். முன்னால் நம்ம ஒட்டுறதுக்கான இதை சீவுறோம். சீவப்பட்ட பகுதியில் நிறைய ஒலி மாசு இருக்குது பாருங்கள். செக் பண்ணிக்கிறேன், ஆயிரமாக இருக்குது, கரெக்டு தான் அது. போட்டு நல்ல நீங்கள் வாங்கும்போது இது இந்த நெகிழித்தாள் நல்ல பிராண்டாக வாங்கிடுங்க. பழக பழக வேகமாக வரும். அது பறந்துடுச்சு. நான் இன்னும் ஒன்று யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கு தான் நான் கொஞ்சம் நிறைய நம்ம ரப்பர் பேண்டுகளை வச்சுக்கணும். இது நான் போடுறது செய்கிறது எல்லாமே ஒரு ஃப்ளாட் கிராஃப்டிங், பட்டன் கிராஃப்டிங் சொல்லுவாங்க. போட்டேன். ஓகே, அடுத்ததும் போட்டாச்சு, இதுவும் போட்டேன். இப்போ நம்ம இப்படி விலக்கி வச்சுட்டா அது கிளைகள் ரெண்டு தனித்தனியாக ஆகிடும். ஓகே, அடுத்த நிலைக்கு போவோம்.
இந்த கலரும் முடிஞ்சது. இந்த கலரு முடிஞ்சது. இப்போ ரன் ஒன் கலரு, இப்போ ரெண்டு கலர் பூக்கள் நம்ம போட்டிருக்கோம். அடுத்தது இது எடுக்க போகிறேன். இப்போ இந்த கலர் எடுக்க போகிறேன். நான் இந்த பகுதியை கட் பண்ண போகிறேன். ஏன்னா ரொம்ப பெருசாக நம்ம கட் பண்ணி வீணாக்க வேணாம், அது பூவோடு இருக்கட்டும். அப்போ தான் அடையாளம் காட்டுறதுக்கு நல்லாயிருக்கும் நமக்கு. இந்த பகுதி போதுமானது. இப்போ ஃப்ளாட்டாக வெட்டி வச்சுட்டேன் நான். இதில் நாம் இந்த அளவுக்கு நான் விரல் காட்டுற அளவுக்கு வந்து ஃப்ளாட்டு கிராஃப்ட் பண்ண முடியும். இதுக்கு மேலே இருக்கிற இந்த பகுதியை வந்து நம்ம we craft பண்ண முடியும். சரி, நம்ம தேர்வு செய்வோம் எதுன்ட்டு. இதை வந்து நம்ம ஃப்ளாட் கிராஃப்ட் பண்ணிடுவோம். நல்லது. வெட்டப்பட்ட பகுதி நான் ஒட்ட போகிறேன். இது ரொம்ப சின்ன சின்ன ஸ்டெம்மாக இருக்கிறதுனால இது இழுத்து கட்டும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கு கவனமாக பார்த்துக்குங்க. இது மாதிரி தான் வந்து நமக்கு ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் நிறைய. கனமான குச்சியாக இருந்தால் ஈஸியாக வந்து ஒட்டிடும். ரெண்டு பகுதியில் வந்து இது ரொம்ப மென்மையான பகுதி, சீக்கிரம் அழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப இறுக்கமாக போட வேணாம் இது. ஓகே, இதுக்கும் நான் கலர் கொடுத்துட்டேன். இப்போ இந்த பகுதி இருக்கு இல்லையா, இது நம்ம ஏதாவது ஒரு we கிராஃப்டிங்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல நல்ல ஒரு பகுதியாக இருக்குது. இதுக்கு கொடுப்போம். இந்த இருக்கு இந்த பகுதிக்கு நம்ம கொடுப்போம். இதுக்கு வேறு ஒரு கலர் கொடுப்போம். இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் இலைகள்லாம் நம்ம தட்டிடுவோம்.
இலையை தட்டிட்டு சின்னதாக அழகாக முக்கியமாக ஒரு ஸ்லிம் ஆகிடுச்சு. இப்போ இந்த பகுதியை நாம் சீவிடலாம். இந்த பகுதியை வந்து வி மாதிரி சீவிடணும். ரெண்டு பக்கமும் சீவி ஒரு வி மாதிரி நம்ம பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஏறக்குறைய இது ஒரு அறுவை சிகிச்சை செய்கிற மாதிரி தான். ஓகே, இது ரெண்டு பக்கம் சீவிட்டேன் நான், வி மாதிரி சீவிட்டேன். அதை பாருங்கள், வி மாதிரி சீவிருக்கிறேன். தனியாக வச்சாச்சு. இப்போது நாம் இதை செலக்ட் பண்ணியிருக்கோம் அந்த வி கிராஃப்ட்டுக்கு. ஆனால் இதை ரெண்டாக பிளக்க போகிறேன், அவ்வளோதான் செய்ய போகிறேன். இதை வேறு ஒன்றுமே நான் செய்ய போகிறதில்ல. இதுக்கு முன்னால் கொஞ்சம் நல்ல தடிமனான பகுதியை தேர்வு செய்வோம். வெட்டிட்டோம். இப்போ ரெண்டாக வந்து இதை பிளக்க போகிறோம். பாருங்கள், ரெண்டாக ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ண பகுதியில் இதை நம்ம இன்சர்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி பெருசாக ஒன்று எடுத்துப்போம் கட்டுறதுக்கு அதை. இப்போ நம்ம அதை சுற்றி கட்டிடுவோம். அவ்வளோதான், போதும், முடிஞ்சு போச்சு. கத்திரி வந்து ஷார்ப்னஸ் கம்மியாக இருக்குது.
முடிஞ்சு போச்சு. இப்போ இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த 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 பகுதிக்கு மட்டும் நம்ம ஒரு கேப் ஒன்று போட்டுருவோம். கேப் போடுறதுக்காக நான் இந்த நெகிழி பையை யூஸ் பண்ண போகிறேன். நமக்கு லென்த்து, இந்த லென்த்து போதுமானது. இது ரொம்ப நீட்டாக வந்து நான் அமேசானில் ஆர்டர் போட்டேன். நான் கட் பண்ணிக்கிறேன். வேறு எதுக்காவது நம்ம இது பயன்படுத்திக்கலாம். இந்த பகுதியை வந்து ஸ்டாப்லர் பென் அடித்தோன்னா பயன்படுத்திக்கலாம். இல்லை இந்த இடத்துல மெழுகால சுட்டோம்னா இது இன்னொரு கேப் ஆகிடும். இது கொஞ்சம் காற்று உள்ளே ஊதிப்போம், காற்று ஊதுவோம் உள்ளே. எதுக்கு நம்ம வெட்டணும்னு சொல்லிட்டு இதுக்கு தான் எளிமையாக உள்ளே போகிறதுக்காக நாம் இது பண்ணோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு கேப் போட்டு நீங்கள் இறுக்கமாக ஒன்று கட்டிட்டோம்னா போதும். கட்டுறதுக்கு நம்ம சின்ன நெகிழி தாளையே பயன்படுத்திக்கலாம். வயசு யூனிட்டில் நம்ம அறுவை சிகிச்சை நிலையில் வைக்கிற ஒரு குழந்தை ஒரு நபரை மாதிரி இதை பத்திரமா நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரி கட்டி தண்ணி கிண்ணி படாமல் கொஞ்சம் பாதுகாத்து அது 2-3 நாளைக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். உபரியாக இருக்குது, இதை வெட்டிடுவோம். ஓகே, இப்போது நம்ம இந்த ஒரு பகுதி தான் இங்கே கிராஃப்ட் போடணும். இந்த ஒரு பகுதிக்கு போடணும். நம்ம அந்த சிவப்பு தேர்வு செய்யலாமா? நல்லாயிருக்கும். அது ஜிமிக்க சொன்னோம் இல்லையா, அதை இதுதான் அந்த ஜிமிக்க. இதை தேர்வு செய்யலாம். இல்லைன்னு சொன்னால் ஆமாம் இதை போட்டுருவோம், நல்லாயிருக்கும் மேட்சிங்காக. ஓகே, கட் பண்ணிட்டேன். நான் இதை கட் பண்ணிட்டேன். இந்த பகுதி சின்ன பகுதியாக இன்னும் கொஞ்சம் வெட்டிக்கலாம்.
இதுக்கு நான் ஏரோ மார்க் போடல, ஆனாலும் இந்த கணு சிரித்த பகுதியாக இருக்குது பாருங்கள். சிம்பிளாக அப்படி வச்சுட்டேன். இதுக்கு நம்ம முட்டு போடுறோம். குட்டையாக இருக்கனால ஈஸியாக கொஞ்சம் நமக்கு உதவி செய்யும். ஆனாலும் நம்ம காற்று இடைவெளி இல்லாத மாதிரி இதை ஓட்டுறது தான் என் திறமை. இதை நம்ம போட்டுட்டோம், இதையும் ஓட்ட வச்சுட்டோம். பாருங்கள், இப்போ இன்னும் ஒன்றே ஒன்று பாக்கி இருக்குது. இதுவும் வந்து நம்ம அந்த ஜிமிக்கி கொடுத்துருவோமா, இங்கே கொடுத்துருவோம். ஏன்னா இங்கே ரெட் இருக்குது, இங்கே ஒயிட் இருக்குது, இன்னும் ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது, போடலாம். என்ன கலர் கொடுப்போம் அதுக்கு? ஓகே, ரெட்டு போடுவோம். பண்ணிட்டேன், ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது இப்போ இந்த நிகழ்வில் நமக்கு துணியினுடைய அவசியம் ஆகுது. ஏன்னு சொன்னால் ரொம்ப இதில் ரத்தம் வடியுது, அதாவது இதனுடைய பசு நிறைய வெளியே வருது. பசுன்றது என்ன, அந்த காயத்திலிருந்து அந்த நீர் வெளியே வருது. நான் அதை தொடச்சிக்கிட்டேன், ஒட்ட போகிறேன். இது ரொம்ப இலை சின்ன சின்ன கிளைகளாக இருக்கிறதுனால இதை நீங்கள் கிராஃப்ட் பண்ணும்போது கவனமாக கிராஃப்ட் பண்ணணும். போட்டோம். இப்போ இருக்கிறது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அதையும் கிராஃப்ட் பண்ணால் நம்ம வேலை முடிஞ்சுது. இது மட்டும் தான் இப்போ கிராஃப்ட் பண்ணணும். இதுக்கு நம்ம ஒயிட்டு போடலாமா? ஒயிட்டு இங்கே போட்டிருக்கு ஏற்கனவே. என்ன போடுவோம்? அந்த அன்னோன் கலர்னு சொன்னோம் இல்லையா, அது ஒன்று போடுவோம். என்ன கலர்னு பார்க்கலாம். அது நல்ல கலர் ஒன்று வந்துட்டால் நமக்கு சூப்பராகிடும். கொஞ்சம் எச்சரிக்கையாக நான் ஒரு அடையாளம் போட்டுக்கிறேன். இது வெட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த ப்ராசஸுக்கான வேலைகளை செய்வோம்.
என்ன உலநாத போறேன்? என்ன இது?
உள்ள
நாலாவது தெரு உள்ள.
நாலாத்திரம் முன்னாடி இல்லை, ஹலோ மேலாத்திரம் எப்படி போய் இந்த பாடையில் இருக்குது.
ஸ்ட்ரைட்டா போயிட்டு. ஆ, ஓகே.
போகிறவங்க விலாசம் கேட்டாங்க, அவங்களுக்கு நான் கைட் பண்ண வேண்டியதாச்சு. அது இதில் பதிவாக இருந்தால் கூட ஆயிருக்கலாம், அல்லது எடிட் ஆனால் கூட ஆயிருக்கலாம். இது கொஞ்சம் ரொம்ப மென்மையான ஒரு பகுதி இது, அதனால் வளையுது ஸ்டெம்மு, கீழ் ஸ்டெம்மு. ஸோ இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஒரு சூழலில் நம்ம சின்ன ஒரு ஐடியா பண்ணுவோம். மேக்ஸிமம் வந்து வெட்டிடுவோம். என்ன ஆகும்னா நம்ம நீள் விசைக்கான ஒரு இது எளிமையாக கிடைக்கும் நமக்கு. அழகாக கிராஃப்ட் பண்ண முடியும். அவ்வளோ. ஓகே, போட்டாச்சு. இதுக்கும் நம்ம கிராஃப்ட் பண்ணியாச்சு. இதில் எவ்வளோ சக்ஸஸ் ஆகுது, எவ்வளோ ஃபெயில் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு வந்து நம்ம ஒரு 10-15 நாளில் நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோம். முதல்ல வந்து இதெல்லாம் கிராஃப்ட் ஆன பிறகு நாம் எப்படி வடிவமைக்கணும்னு சொல்லிட்டு அடுத்து பார்ப்போம். தேவையில்லாத சில கிளைகள் இருக்குது, இதெல்லாம் நம்ம வெட்டிடுவோம் இதை. ஓகே, நல்லது நண்பர்களே, இந்த வீடியோவில் பாருங்கள். 1 2 3 4 5 6 7, இந்த பக்கம் 8, 8 கிராஃப்ட் வந்து ஒரே செடியில் நம்ம போட்டிருக்கிறோம்.
ஆ, கேக்குது.
இதில் வந்து எவ்வளோ ஃபெயிலியர் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். நிபந்தனைகளில் கிராஃப்ட்டுக்கு முன்னால் இது ஃப்ளாட் கிராஃப்ட் நான் போட்டது, இது நடுவில் வந்து ஒரே ஒரு we கிராஃப்ட் போட்டு காட்டியிருக்கேன்.
இங்கே அந்த மெயின் ரோடு.
நம்ம நிபந்தனைகள்னு சொன்னால் முதல்ல தண்ணி கொடுத்துருங்க செடிக்கு. ஒரு 2 நாளுக்கு முன்னாலே தண்ணி கொடுத்துட்டு அது செடி வந்து ரொம்ப நீர் பசை இல்லாமல் ஓரளவு இருக்கட்டும். அது பிறகு நல்லா ஷார்ப்பாக வெட்டுங்க, ரெண்டு பக்கமும் ஷார்ப்பாக இருக்கட்டும். ஒட்ட போட்டுற அந்த ஒட்டும் பகுதி எந்த பகுதி பூ உங்களுக்கு வேணுமோ அது அந்த பகுதி மேல் நோக்கி இருக்கட்டும். ஏன்னா மாறி போச்சுன்னு சொன்னால் கிராஃப்ட் ஆகாது. இவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான இது விஷயந்தான் இது. இதில் என்ன சக்ஸஸ் ரேட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
கீழே எல்லாம்.